Hi friends, welcome to Rajini Arumugam. எம்ஜிஆர் நடிகர் விஜயோட ஒப்பிடக்கூடாதுன்னு பத்திரிகையாளர் ஜீவா பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? சினிமாவில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் சொல்லி சொல்லி கோல்டு காயினை வச்சு சொல்ல சொல்லி பில்டப் கொடுத்தீங்க. இப்போ அரசியல்லையும் வந்து அடுத்த எம்ஜிஆர் நான் தான் தற்கொலைகளுக்கு காசை கொடுத்து கூவ சொல்லியிருக்கிறாரு. அதாவது கட்சி ஆரம்பித்த உடனே எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியுமா? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது எ எம்எல்ஏ, அதுக்கு முன்னாடி வந்து எம்என்சி, அதுக்கு முன்னாடி வந்து கட்சி பொருளாளர்.
லதாவோட டான்ஸ் ஆடிட்டு வந்து கட்சி ஆரம்பிக்கல. அவர் ஒரு எம்எல்ஏ, ஒரு கட்சியினுடைய பொருளாளர். அதுக்கு முன்னாடியே அவர் எம்என்சி, அதுக்கு முன்னாடி சிறுசேமிப்பு துணை தலைவர், அதுக்கு முன்னாடி கட்சியினுடைய பொருளாளர்.
நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கிற வயசுல வந்து எம்ஜிஆர் வந்து எம்எல்ஏ. விஜய் வந்து வயசுக்கு வந் முன்னாடி, விஜயோட வயசுக்கு முன்னாடி எம்என்சியாக இருந்திருக்கிறாரு எம்ஜிஆர்.
எல்லாருமே எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு, எம்ஜிஆர் ஆரம்பிச்சாருன்னா எம்ஜிஆர் உங்க வயசுல எம்எல்ஏ சார், எம்ஜிஆர் உங்க வயசுக்கு முன்னாடியே எம்என்சி, புரியுதுங்களா? கட்சி கொடி
எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா சும்மா அரசியல் செய்யலை. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜரை பழிச்சுக்கிட்டாரு, பக்தவத்சலத்தில் எதிர்த்து நின்னாரு, காங்கிரஸுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணார். நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒரு துரும்பை எடுத்து போட்டிருக்கீங்களா?
கட்சி கொடியெல்லாம் காமிச்சிட்டாரு, காமராஜரை பகைச்சுக்கிட்டாரு, பக்தவச்சலத்தை எதிர்த்து நின்னாரு, பிரச்சாரம் செஞ்சாரு காங்கிரஸ்க்கு எதிராக. நீங்க என்ன அது?
அதாவது நடிகர் விஜய் அம்மா ஜெயலலிதா கிட்ட வந்து கையை கட்டிட்டு நின்னீங்க. தலைவான்னு படம் எடுத்துட்டு தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண முடியாமல் அம்மா கிட்ட போய் தெரியாதனமா நான் தலைவான்னு சொல்லிட்டேம்மா, கொஞ்சம் கருணை காட்டுங்கம்மான்னு அப்படியே மன்னிப்பு கேட்காத குறையா கையை கட்டி நின்று ஸ்கூல் பையன் மாதிரி கதறிக்கிட்டு கிடந்தீங்க.
நீங்க ஜெயலலிதா கிட்ட கையை கட்டி நின்னீங்க அதானே? தலைவான்னு சொன்னீங்க, தலைவான்னு படம் எடுத்துட்டு கதர்னீங்க. தலைவான்னு கதர்ந்து அந்த அம்மாட்ட போய் அம்மா தெரியாதனமா தலைவன் சொல்லிட்டாமா.
மேலும் நான் தமாசுக்கு தாம்மா சொன்னேன், நான் தலைவன் கிடையாதுமான்னு அந்த அம்மா கிட்ட வந்து நடிகர் விஜய் தானே சொன்னார், கதறினாரு. ஆனால் எம்ஜிஆர் அப்படி கிடையாது. ஸோ எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகர் விஜயை வந்து ஒப்பிடக்கூடாது, நடிகர் விஜயோட வந்து ஒப்பிடக்கூடாது அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்கிறாரு ஜீவா.
நீங்க வேற அதை சும்மா தமாசுக்கு சொன்னேன் தலைவான்னு, நான் தலைவனும் கிடையாதுமா அப்படின்னு சொன்னாரு. இவர் தான் சொன்னாரு. எம்ஜிஆர் அப்படி கிடையாது. ஸோ எம்ஜிஆரோட ஒப்பிடக்கூடாது.
ஸோ நமக்கே சிப்பு சிப்பாக வருது, சிப்பு சிப்பு சிரிப்பு தான் வருது. பொன்மனச்செம்மல் வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஆலமரம், ஏடிஎம்கே கட்சிக்கு ஒரு ஆலமரம். ஆனால் நடிகர் விஜய் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் ஒரு தூசி. ஸோ ஆலமரத்துக்கும் தூசிக்கும் வந்து ஒப்பிட முடியுமா? ஆலமரம் எங்கே இருக்குது, தூசி எங்கே இருக்குது? ஆ? இதெல்லாம் தெரியாமல் அடுத்த எம்ஜிஆர் நான் தான் சினிமாவில் தான் வந்து ரஜினி ரஜினின்னு சொல்லிட்டு கிடந்தாங்க. இப்போ அரசியலில் போய் எம்ஜிஆர் அடுத்த எம்ஜிஆர் நான் தான், அடுத்த எம்ஜிஆர் நான் தான் அப்படியே கோல்டு காயினை வச்சு கோவ சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.